அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Ushanandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, India's first exclusive Siddha hospital only for women, Saibaba Colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை இன்று நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது, நிறைய பேத்துக்கு மூட்டு வலியும் இருக்கும். அதே சமயம் வந்து அதுக்காக டாக்டரை போய் பார்க்கும்பொழுது வெயிட் லாஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ வாக்கிங்கும் போக முடியாது, வலி அதிகமா இருக்கு, வெயிட் லாஸும் எனக்கு ஆக மாட்டேங்குது, அப்ப என்ன மாதிரியான சொல்யூஷன் எடுக்கலாம், இதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ மூட்டு வலியோட கூடிய உடல் எடை அதிகமா இருக்கும் பொழுது எப்படி உடல் எடையை குறைச்சு மூட்டு வலியை சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். ஏன் இந்த மாதிரி மருத்துவர்கள் சொல்றாங்க மூட்டு வலிக்கு நம்ம போகும் பொழுது உடம்பை இளைங்கன்னு ஏன் சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க வந்து ஒரு கிலோ வெயிட் இன்க்ரீஸ் ஆகுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மூட்டுக்கு போகக்கூடிய அழுத்தம் வந்து நாலு கிலோ அதிகரிக்கும். அதுவே நீங்க ஒரு கிலோ குறைஞ்சிங்க அப்படின்னு சொன்னா உங்க மூட்டுக்கு போகக்கூடிய அந்த அழுத்தத்தை வந்து நீங்க நாலு கிலோ குறைக்க முடியும். அப்போ ஓவராலா நீங்க ஒரு ஃபைவ் கேஜி லாஸ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க மூட்டுல வந்து நீங்க கிட்டத்தட்ட டுவெண்ட்டி கேஜிஸ் வந்து அழுத்தத்தை அதுல இருக்கக்கூடிய வெயிட்டை நம்ம குறைக்கும் பொழுது ஈஸியா நம்ம மூட்டு தேய்மான நோயில இருந்து விடுபட முடியும். மூட்டு வலி வந்து சீக்கிரமா குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நார்மலா நம்ம வீட்டுல வந்து தூதுவளை கீரை கிடைக்கும், இல்ல கீரைக்காரங்க கிட்ட சொன்னாலும் அது கிடைக்கும். இந்த தூதுவளை கீரையோட தன்மை என்னன்னா ஹார்மோன் பிரச்சனையை சரி பண்ணும். அதனால எக்ஸசிவா பெண்கள் போட்டிருக்கக்கூடிய வெயிட்டை வந்து குறைக்கக்கூடிய தன்மை தூதுவளை கீரைக்கு இருக்கு. அதே சமயம் நல்ல ஜீரணத்தை கொடுக்கும், குடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும், தேவையில்லாம கொழுப்பு படிவதை வந்து தடுக்கக்கூடியதாகவும் இருக்கும், கப பிரச்சனை சளி பிரச்சனையும் குறைக்கக்கூடிய தன்மை உடையதாக இருக்கும். ஸோ இந்த தூதுவளையை ரசம் மாதிரி நம்ம வச்சு சாப்பிடலாம். நார்மலா நம்ம ரசம் அரைக்கும் பொழுது மிளகு சீரகம் பூண்டெல்லாம் அரைப்போம் இல்லையா, அப்போ வந்து ஒரு பத்து தூதுவளை இலைகளையும் அதோட சேர்த்து அரைச்சிட்டு நார்மலா நம்ம ரசம் வைக்கிற மாதிரி தக்காளி போட்டு வச்சுட்டு தாளிச்சு சாப்பிட்டோம், புளி சேர்த்தாம தாளிச்சு சாப்பிட்டுட்டோம்னு சொன்னாலே இந்த மூட்டு வலியும் குறையும், உடல் எடையும் குறையும். அடுத்து பார்த்தோம்னா கொடம்புளி அப்படிங்கிறது. நார்மலா நம்ம வந்து மூட்டு வலிக்காரங்க வந்தாங்க அப்படின்னு சொன்னாலே, ஜாயிண்ட் பெயின் இருக்குன்னு சொன்னாலே அவங்களுக்கு என்ன சொல்லுவோம்னா புளி குறைச்சிடுங்க அப்படின்னு சொல்லுவோம். என்ன காரணம்னா அது வாதத்தை அதிகப்படுத்தும். மூட்டு வலினாலே வாதம் தான், வாதத்தை அதிகப்படுத்தும் அப்படிங்கிறதுனால. ஆனா இந்த கொடம்புளிக்கு என்ன தெரியுங்களா தன்மை இருக்கு, இது வாதத்தை குறைக்கக்கூடிய தன்மையுடையதாக இருக்கு. நார்மலான புளி வந்து வாதத்தை அதிகரிக்கும், ஆனா கொடம்புளி வந்து வாதத்தை குறைக்கும், பித்தத்தை அதிகரிக்கும். அப்போ கொடம்புளி ரசம் வந்து வாரத்துக்கு ஒரு மூணு நாள் நாலு நாள் நம்ம எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கலாம்? நார்மல் புளிக்கு பதிலாக கொடம்புளியை கரைச்சி நீங்க ரசம் வச்சு பழகிக்கணும். ஏன்னா கொஞ்சம் ஸ்மெல் வந்து அதிகமா இருக்கும். அதுக்கு பேலன்ஸ் பண்ற மாதிரி நிறைய மிளகு சீரகம் பூண்டு போட்டு நம்ம தக்காளி போட்டு வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாலே மூட்டு வலியும் குறையும். அதே சமயம் கார்சீனியா இன்னைக்கு வந்து சப்ளிமெண்ட்ஸா கிடைக்குது. என்ன காரணம்னா கொடம்புளிங்கிறதுக்கு பேரு கார்சீனியா. அது வந்து நம்மளுடைய வெயிட் லாஸ்க்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கார்சீனியா சப்ளிமெண்ட்ஸ்னே கிடைக்குது. ஸோ அப்போ கொடம்புளி எடுத்துக்கும் பொழுது ஒன்று ஒரு பக்கம் மூட்டு வலி குறையுது, கூடவே சேர்த்து உடல் எடையும் குறையும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா முடக்கருத்தான். முடக்கருத்தானுக்கு எஃப்எஸ்ஹெச் எல்ஹெச் ஹார்மோனை வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய தன்மை இருக்கு. அப்போ பெண்கள் வந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால இர்ரெகுலர் பீரியட்ஸ்னால வெயிட் கெயின் ஆகிறோம்னா அதை சரி பண்ணக்கூடிய தன்மை முடக்கருத்தானுக்கு இருக்கு. அதே சமயம் முடக்கருத்தானோட உன்னத தன்மை என்னன்னா வாதத்தை குறைச்சி மூட்டு வலியும் குறைக்கக்கூடிய தன்மை உடையதாக இருக்கு. அப்போ முடக்கருத்தான் கீரை ரசமே போதும், உடல் எடையும் குறைக்கும், மூட்டு வலியும் குறைக்கும். எப்படி பண்ணலாம்? நார்மலா மிளகு சீரகம் பூண்டு அரைக்கும் பொழுது ஒரு ரெண்டு கைப்பிடி முடக்கருத்தான் இலைகளையும் சேர்த்து அரைச்சி நம்ம ரசம் வச்சு சாப்பிட்றலாம். தக்காளி மட்டும் சேர்த்து வச்சிருங்க. கண்டிப்பா மூட்டு வலியும் குறையும், உடல் எடையும் வந்து குறைக்கக்கூடிய தன்மையுடையதாக இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா வேப்பம்பூ ரசம். நார்மலா நம்ம வந்து வீட்டுல வைக்கிறோம் இல்லையா ரசம், அந்த மாதிரியே வச்சுட்டு லாஸ்டா இறக்க போறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி ஒரு ரெண்டு ஸ்பூன் வேப்பம் பூ அதுல போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த ரசத்தை நம்ம எடுத்து பயன்படுத்தலாம். அந்த மாதிரி பயன்படுத்துறதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒன்று நம்ம உடல் எடை குறையவே மாட்டேங்குது, என்ன எஃபோர்ட் போட்டும் குறையலன்னா நம்ம குடல் ஆரோக்கியம் சீர்கேடு அடைஞ்சிருக்கு, குடல்ல வந்து குட் பாக்டீரியாஸ் இல்லை, அதனால கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆகுது, அதனால உடல் எடை கூடுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி குடற் புழுக்களை வெளிப்படுத்திட்டு குடல்ல வந்து நல்லபடியா தன்மையுடையதாக மாற்றி உடல் எடையும் குறைச்சு அதே சமயம் வேப்பம்பூ வாதத்தை குறைக்கும், மூட்டு வலியும் குறைக்கும், ரெண்டுக்குமே சப்போர்ட்டிவா இருக்கிறதுனால இந்த வேப்பம்பூ ரசமும் ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். நார்மலா நம்ம வீட்டுல வந்து ஒரு கருவேப்பிலைய வந்து உருவுறோம்னு வச்சுக்கோங்க, அந்த ஈர்க்க தூக்கி போட்டுருவோம். முருங்கைக்கீரையை உருவுறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஈர்க்க தூக்கி போட்டுருவோம். அப்படியெல்லாம் இல்லாம அந்த கருவேப்பிலையோடைய அந்த ஈர்க்கு, முருங்கைக்கீரையோட அந்த ஈர்க்கு, அந்த கீரை இருக்கு இல்லையா, அந்த ஸ்டெம், குட்டி குட்டி ஸ்டெம்ஸ், அந்த மாதிரியான விஷயம் கூடவே வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா வேப்பிலையோடைய ஈர்க்கு, இது எல்லாமே குட்டி குட்டி பீசஸா கட் பண்ணிட்டு நல்லா கல் வச்சு நச்சிடலாம். அப்படி இல்லைன்னா மிக்சிலேயே வந்து நம்ம வந்து பல்ஸ் வச்சு எடுத்துடலாம்.
அதை வந்து நீங்க போட்டு ரசம் மாதிரி கொதிக்க வச்சு கூட மிளகு சீரகம்லாம் போட்டு வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய கட் ஹெல்த் அப்படிங்கிறது ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். நல்ல வெயிட் லாஸ்க்கும் சப்போர்ட்டிவா இருக்கும். உடல்ல இருக்கக்கூடிய தேவையில்லாத கேஸ், வாதம் எல்லாத்தையும் அது வந்து வெளியே தள்ளக்கூடியதாக இருக்கும். இதுவும் வெயிட் லாஸ்க்கு சப்போர்ட்டிவா இருக்கும். Last but not the least, கொள்ளு ரசம் நம்ம வீட்டில் வைக்கிறது தான். கொள்ளை வந்து ஊற வச்சு வேக வச்சு அந்த தண்ணியை இருத்து ரசம் வச்சாலும் சரி, இல்லை கொள்ளை வறுத்து அரைச்சி அதுலேயே நம்ம ரசம் பண்ணாலும் சரி, கொள்ளு ரசம் வைக்கும் பொழுது நம்ம நிறைய சின்ன வெங்காயம், பூண்டு, மல்லி இதெல்லாம் சேர்த்துடணும். ஏன்னா கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கு. ஸோ கொள்ளை நல்லா அரைச்சி இந்த மாதிரி நம்ம ரசம் வச்சோம் அப்படின்னு சொன்னால் நம்ம எக்ஸசிவான ஊளை சதை எந்தெந்த இடத்துலலாம் தேவையில்லாமல் அடிப்போஸ் ஃபேட் டெப்போசிஷன் இருக்கோ, பெட்டக்ஸில் அதிகமான ஃபேட் இருக்குது, அடி வயிற்றுல அதிகமான ஃபேட் இருக்குது, கை காலில் அதிகமான, தொடையில அதிகமான ஃபேட் இருக்குது, அது எல்லாத்தையுமே வந்து தோலுக்கு அடியில் இருக்கிற அந்த ஃபேட்டை குறைக்கக்கூடிய தன்மை கொள்ளுக்கு இருக்கு. ஸோ கொள்ளு ரசம் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு பக்கம் நமக்கு வெயிட் லாஸ் நல்லா இருக்கும், அதே சமயம் படிப்படியாக வந்து மூட்டு வலியும் குறையும். ஏன்னா அவ்வளோ நார்ச்சத்து அதில் இருக்கு. ஸோ நம்ம இப்போ மூட்டு வலின்னு சொல்லியிருக்காங்க டாக்டரு, என்னால் வாக்கிங் போக முடியாது, ஆனால் என்னை வெயிட் லாஸும் பண்ண சொல்லிட்டாங்க, மூட்டு தேய்மானம் வரக்கூடாதுன்னா வெயிட் லாஸ் பண்ணணும், நான் எப்படி பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு தேவையான வீட்டு குறிப்புகள் ஈஸியாக நீங்கள் வீட்டில் இருந்தபடியே கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வெயிட்டையும் குறைச்சி உங்கள் மூட்டு வலியிலேருந்து நிவர்த்தி ஆகிறதுக்கு என்ன மாதிரி உணவு முறைகளை ஃபாலோ பண்ணுங்கிறத பற்றி சொல்லியிருக்கோம். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். சர்க்கரை நோய் அப்படிங்கிறது இந்தியாவில் அதிகமான நபர்களை பாதிக்கக்கூடிய ஒரு நோயாக வந்து இருக்குது. ஸோ மக்கள் தொகையில் பாதி பேர் வந்து சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மீதி இருக்கிறவங்க சர்க்கரை நோய் பாதிப்புக்காக காத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஒரு ரொம்ப காமனாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இந்த மாதிரி நிறைய மக்களை பாதிக்கக்கூடிய சர்க்கரை நோய். ஸோ ஒரு ப்ரீ டயபெட்டிக் கண்டிஷனில் வந்து இருக்கீங்க. எனக்கு அப்பா அம்மாவுக்கு வந்து சர்க்கரை வியாதி இருக்குது, எனக்கு ஒரு முப்பது வயதுக்கு மேலே ஆயிடுச்சு, இப்போ தான் நான் பார்த்த ஹெச்பிஏஒன்சி கொஞ்சம் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கு, ஃபைவ் பாயிண்ட் நைன் சிக்ஸ் அந்த மாதிரி இருக்குது, ஃபாஸ்டிங்கில் எனக்கு பிளட் சுகர் வந்து அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இருக்குது, ஆனால் எனக்கு சர்க்கரை நோய் வராமல் நான் வந்து தடுக்கணும். ஸோ ஒரு டயபெட்டிக் அப்படிங்கிற ஒரு கேட்டகரிக்குள்ளே போகாமல் நான் வந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதாவது நீரிழிவு நோய் வராமல் தடுக்கக்கூடிய ஒரு டீ பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ சர்க்கரை அப்படின்னு சொல்லும் பொழுதே இப்போ எல்லாருக்குமே வந்து சொல்கிறது உண்டு, வீட்டில் யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து கண்டிப்பாக சர்க்கரை இருக்குது. இன்னும் சொல்ல போனால் ரெண்டு மூன்று நபர்களுக்கே வந்து சர்க்கரை நோயினால் வந்து பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அப்பா அம்மாவுக்கு சர்க்கரை இருக்குது, எனக்கும் நான் வந்து சுகர் வராமல் நான் தடுக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த டீயை வந்து பயன்படுத்தி பாருங்கள்.
ஸோ இது நீங்கள் காலையில் எழுந்த உடனே டீ காஃபி குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த டீயை வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா ப்ரீ டயபெட்டிக் கண்டிஷனில் இருக்கும் பொழுது அது உங்களுக்கு டயபெட்டிக்காக மாறாமல் நீங்கள் நார்மலான ஒரு கண்டிஷனுக்கு வந்து வந்துடலாம். ஸோ இந்த டீ தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ இது வந்து சுக்கு மல்லி, அதாவது ஒரு சுக்கு வந்து ஒரு பத்து கிராம், மல்லி வந்து ஒரு பத்து கிராம், அதாவது தனியான்னு சொல்லக்கூடிய மல்லி. ஸோ இது வந்து நாட்டு மல்லியாக இருக்கிறது நல்லது. கூடவே சீரகம், வெந்தயம், ஆவாரம்பூ, கறிவேப்பிலை, இது எல்லாமே ஒரு பத்து பத்து கிராம் வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இல்லைன்னா இது அதாவது வெந்தயம் வந்து ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், மல்லி வந்து ஒரு டீஸ்பூன், சுக்கு வந்து ஒரு சின்ன துண்டளவுக்கு தோல் சீவிட்டு எடுத்துட்டு அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு ஆவாரம் பூ உலர்ந்தது, ஒரு கைப்பிடி அளவுக்கு உலர்ந்த கறிவேப்பிலை. ஸோ இது கூட வந்து நீங்கள் இது எல்லாத்தையுமே ஒரு பத்து பத்து கிராம் ஈக்குவல் குவான்டிட்டி வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் பொடி பண்ணி வச்சுட்டு கூடவே இதுக்கு ரெண்டு மடங்கு. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் நீங்கள் எடுத்துக்கிறீங்க, அதாவது பத்து கிராம் அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா ஸோ இருபது கிராம் அளவுக்கு மஞ்சள். ஸோ மஞ்சள் கூட நெல்லி வற்றல், அதாவது உலர்ந்த நெல்லி நெல்லிக்காய், ஸோ பெரிய நெல்லிக்காய், இதை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மடங்கு எடுத்துக்கணும். ஸோ இதை வந்து எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஸோ இந்த பவுடரை காலையில் வெறும் வயிற்றுல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா ஒரு இரநூறு எம்எல் தண்ணீரோட சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி இதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. ஈவினிங் டைம்லேயும் வந்து இது எடுத்துக்கலாம். ஸோ இந்த டீ எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய செரிமான சக்தி வந்து இம்ப்ரூவ் ஆகும். இதில் இருக்கக்கூடிய வெந்தயம் அப்படிங்கிறது வந்து காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய குடல் பகுதியை சுற்றி ஒரு வளவளப்பான தன்மையை வந்து உருவாக்குறதுனால அதுக்கப்புறமா நம்ம சாப்பிடக்கூடிய கார்போஹைட்ரேட், அதிக கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து கொஞ்சம் மெதுவாக நம்மளுடைய ரத்தத்தில் வந்து உட்கிரகிக்கும். இதனால் வந்து நமக்கு கிளைசிமிக் இண்டெக்ஸ்ங்கிறது கொஞ்சம் குறைவாகிறதுனால இன்சுலினோட தேவை உடனடியாக நமக்கு வந்து இருக்காது. அடுத்ததாக சீரகம். சீரகம் வந்து நம்மளுடைய செரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ செரிமானம் வந்து கரெக்டாக இருந்தது அப்படின்னாலே நமக்கு ரத்தத்தில் சர்க்கரை வந்து அப்பப்போ இன்க்ரீஸ் ஆகுறது, அப்பப்போ குறையிறது, இந்த மாதிரியான ஒரு நிலை இல்லாமல் உங்களுக்கு அது ஒரு கிராஜுவலாக வந்து மெயின்டைன் ஆகும். ஸோ அதே மாதிரி சுக்கு, சுக்குக்கு மிஞ்சின மருந்து இல்லைன்னு சொல்லுவாங்க. சுக்கு வந்து நமக்கு செரிமான சக்தியை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இன்ஃப்ளமேஷனையும் வந்து குறைக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால இது வந்து நம்மளுடைய உடம்புல இன்சுலினோட ரெசிஸ்டன்ஸை வந்து குறைக்கும். அடுத்ததாக தனியா, அதாவது மல்லி. ஸோ இது வந்து பித்தத்தை குறைக்கக்கூடியது, அதே மாதிரி செரிமான சக்தியும் வந்து இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. நிறைய சர்க்கரை நோயாளிகளுக்கு மன அழுத்தம் இருக்கிறது, இதனால உடம்புல வந்து பித்தம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை, செரிமான கோளாறுகளோட வந்து இருப்பாங்க. ஸோ நெஞ்செரிச்சல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த தனியா வந்து நம்ம டீயாக வந்து எடுத்துக்கும் போது அது வந்து நமக்கு பித்தத்தை வந்து குறைக்கும். அதே சமயத்தில் ஸ்ட்ரெஸ் மாதிரியான பிரச்சனைகளையும் வந்து இது குறைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆவாரம் பூ, ஆவாரம் பூ நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும், இன்சுலினோட ரெசிஸ்டன்ஸை வந்து குறைக்கக்கூடியது. அதே மாதிரி உங்களுடைய ரத்த சர்க்கரையும் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரக்கூடியது. கறிவேப்பிலை, கறிவேப்பிலை அப்படிங்கிறது வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு நிறைய வந்து சத்து குறைபாடுகளும் வந்து இருக்கும். ஸோ அதனால தான் அவங்களுக்கு உணவுல வந்து சத்துக்கள் கரெக்டாக கிடைக்காதனால தான் மீண்டும் மீண்டும் உணவை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலை. ஒரு பேசிக்காக நம்ம அடிக்கடி உணவு எடுத்துக்கிறோம் அப்படின்னாலே நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல வந்து நல்ல புரோட்டீனோ இரும்புச்சத்தோ உடலுக்கு தேவையான அந்த சத்துக்கள் இல்லாதனால தான் உடல் வந்து மீண்டும் மீண்டும் நமக்கு பசி உணர்வை வந்து உண்டாக்கிக்கிட்டே இருக்கு. அதனால இந்த கருவேப்பிலையில வந்து நல்ல இரும்பு சத்து இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய பச்சையம் வந்து நமக்கு நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தன்மையும் வந்து கொடுக்கறதுனால மீண்டும் மீண்டும் பசி உண்டாகிறது அந்த ஒரு நிலை வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததாக மஞ்சளும் நெல்லி வற்றலும். ஸோ மஞ்சள் அப்படிங்கிறது வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட். அதில் இருக்கக்கூடிய இந்த கசப்புத்தன்மை வந்து நமக்கு பான்கிரியாஸோட அந்த இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கக்கூடியது, இன்சுலினோட செயல்திறனை வந்து அதிகப்படுத்தக்கூடியது, இன்னும் நிறைய பலன்கள், அதாவது கேன்சர் வரைக்கும் வந்து இது சரி செய்யக்கூடியது. ஸோ கண்டிப்பாக வந்து இது சர்க்கரையும் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரும். அதே மாதிரி நெல்லி வற்றல். ஸோ இந்த நெல்லி வற்றலும் வந்து அதிகப்படியான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்கும். ஸோ இதுவும் வந்து நமக்கு சர்க்கரையை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ மஞ்சள் நெல்லி வற்றல் தவிர மற்ற எல்லாமே ஒரு பங்கு, மஞ்சளும் நெல்லி வற்றலும் இரண்டு மடங்கு நம்ம வந்து எடுத்துட்டு இந்த டீ பவுடரை வந்து நம்ம தயாரிச்சுக்கலாம். ஸோ இதை ரெகுலராக நம்ம எடுத்துட்டு கூடவே எளிமையான யோகா பயிற்சிகள், நடைப்பயிற்சியை வந்து மேற்கொள்கிறது, நம்ம சாப்பிடக்கூடிய உணவை நல்லா மென்று சாப்பிட்றது, ஒவ்வொரு கவளம் உணவையும் குறைஞ்சது அஞ்சுலேருந்து பத்து முறையாவது நல்லா மென்று அதை வந்து உமிழ்நீரோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது, இந்த விஷயங்களெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது நம்ம ஒரு ப்ரீ டயபெட்டிக்கில் இருந்தோம் அப்படின்னா டயபெட்டிக்காக மாறாமல் நம்ம வந்து தவிர்த்துக்கலாம். மிக முக்கியமாக இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம தியான பயிற்சிகளை வந்து மேற்கொள்கிறது. ஏன்னா நிறைய இன்றைக்கு இளம் வயதில் சர்க்கரை நோயினால் பாதிக்கப்படக்கூடிய நபர்களை பார்த்தோம் அப்படின்னா நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் நிறைய நெகட்டிவான எண்ணங்களை வந்து அவங்க வச்சுக்கிறாங்க. நிறைய ஃபோன் பார்க்குறது இல்லை, ஸோ நிறைய விஷயங்கள் சோசியல் Media வில் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு கம்பேரிசனோட அவங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை ஒரு வந்து உருவாகிறது. இது எல்லாமே வந்து ரத்த சர்க்கரையை அதிகப்படுத்துறதுக்கான ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ ஸோ நான் சொல்லக்கூடிய இந்த டீ வந்து ரெகுலராக எடுத்துக்கோங்க. காலை இரவு ரெண்டு வேளையும் வந்து எடுத்துக்கலாம். சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டவங்களும் இந்த டீ எடுத்துக்கும் போது சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். ஸோ கூடுதலாக நடைப்பயிற்சியை மேற்கொள்கிறது, நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவை வந்து நல்லா மென்று வந்து சாப்பிட்றது, யோக பயிற்சிகள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் காலை நேரம் தொடங்கும் பொழுதும் நீங்கள் தியான பயிற்சிகளை வந்து மேற்கொள்கிறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது கண்டிப்பாக ஒரு ப்ரீ டயபெட்டிக்கில் இருந்தீங்க அப்படின்னா டயபெட்டிக்காக மாறாமல் நீங்கள் வந்து உங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி சர்க்கரை நோய் அப்படிங்கிறது வந்து வராமல் தடுக்கிறதுக்கான ஒரு டீ பற்றி வந்து பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to the show. நான் உங்கள் பிருந்தா அண்ட் you வாட்சிங் I am a traveller. I am a ட்ராவலர்ல இன்னைக்கு எந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தோங்க. திடீர்னு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தது, S H N matriculation higher secondary school எக்மோர்ல இருக்குங்க. அங்க சயின்ஸ் எக்ஸிபிஷன் நடக்கிறதா கேள்விப்பட்டோம். சரி, ஏன் எல்லா குழந்தைகளுக்குமே இது யூஸ்ஃபுல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி டைரக்டா ஸ்கூலையே விசிட் பண்ணி என்னென்ன மாதிரி ப்ராஜெக்ட்ஸ்லாம் அவங்க பண்ணியிருக்காங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க போலாம். எஸ்ஹெச்என் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல நிறைய ஸ்கூல் ப்ராஜெக்ட்ஸ் வச்சிருக்காங்க, நிறைய ஸ்கூல்ஸுமே வந்திருக்காங்கன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ ஒரு சில ப்ராஜெக்ட்ஸ் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
சிட்டிலலாம் நிறைய நம்ம மால்ஸ்க்குலாம் போயிருப்போம். ஒவ்வொரு மால்க்கும் போய் நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணியிருப்போம். ஸ்டெப்ஸ்லலாம் ஏறாம ஈஸியா நம்ம அந்தந்த ஃப்ளோருக்கு போகணுங்கிறக்காக லிஃப்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்தது. ஸோ அது சில நேரங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா லிஃப்டோட ரோப் கட்டாகி கீழே விழுந்து ஆக்சிடென்ட்ஸ்லாம் நிறைய நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம், நியூஸ்ல பார்த்திருப்போம். இதெல்லாம் எப்படி சேஃப்டி ப்ரிகாஷன்ஸோட டெக்னாலஜியை யூஸ் பண்ணி ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பசங்க சொல்லியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். ஆளே இல்லாம சென்சார் மூலமா வண்டி ஓட்டலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது கொஞ்சம் பார்க்கறதுக்கு ஆச்சரியமான விஷயமாவும் இருக்கு, அதிர்ச்சியாவும் இருக்குன்னே சொல்லலாம். டே டு டே லைஃப்ல ஹெவி டிராஃபிக்கான சுச்சுவேஷன்ஸ்ல எமர்ஜென்சி கேசஸ்ன்னு வரும்போது நினைக்கும் போதே ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுவும் அந்த ரோட்ல அந்த டிராஃபிக்ல சமாளிச்சு எடுத்து அவங்க ஹாஸ்பிட்டல் போய் சேர்க்கறதுக்குள்ள எப்பப்பா பயங்கர கஷ்டமா இருக்கும். டிரைவருக்கு உயிர் போய் உயிர் வந்துரும்னே சொல்லலாங்க. அதுக்கான ஒரு இன்னோவேட்டிவான ஒரு சொல்யூஷனை கொடுத்துருக்காங்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸ். ஃபாரஸ்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே நமக்கு ஃபர்ஸ்ட் மைண்ட்ல வரக்கூடியது வைல்ட் அனிமல்ஸ் தான். அது என்னதான் நம்ம ஜூல பார்த்தாலும் ஃபாரஸ்ட்ல இருக்கும் போது அது ஒரு சுதந்திரமா இருக்குங்க. பட் நம்ம அது பக்கத்துல போக முடியாதனால அனிமல்ஸ்லாம் ரொம்ப சேஃபா இருக்கா, ஹெல்த்தியா இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இதுக்காகவே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு புதுமையான டெக்னிக்கோட அது ஒரு சர்வே எடுத்துட்டு வந்து அனிமல்ஸோட பாடி டெம்பரேச்சர் எப்படி இருக்கு அப்படிங்கிற வரைக்கும் ரிசர்ச் பண்ணக்கூடிய அளவுக்கு சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷனான டெக்னாலஜி வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் அப்படின்னு சொன்னாலே மழைநீர் சேகரிப்பு அப்படிங்கிறது நமக்கே தெரியும். மழைநீர் சேமிப்புன்னு சொல்லுவோம். ஸோ இது எந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல சொல்லிட்டு தாங்க இருந்தாங்க. பட் இப்போ நம்ம எல்லார் வீட்களையும் வந்து மோஸ்ட்லி ரெயின் வாட்டர் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கோங்க. ஸோ இந்த ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங்ல நிறைய டிஃப்ரெண்ட் மெத்தட்ஸ் இருக்கு, நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டெக்னிக்ஸும் இருக்குங்க. இதுல புதுமையான விஷயங்களை ஏதோ சொல்லியிருக்காங்க நம்ம பசங்க, வாங்க போய் பார்க்கலாம்.
வைஃபை கேள்விப்பட்டிருப்போங்க. பட் இது வந்து லைஃபை அப்படிங்கிறத ஒரு டேர்மே நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அப்படி புதுமையான ஒரு டேர்மை கொண்டு வந்திருக்காங்க நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ். வைஃபையோட ரீப்ளேஸ்மெண்ட்டாக தான் இந்த லைஃபை அப்படிங்கிறத பயன்படுத்துறாங்களாம். வைஃபையை ஏர் மூலமா கம்யூனிகேட் ஆகுங்க. ஆனா லைஃபை லைட் மூலமா கம்யூனிகேட் ஆகும். புதுமையான விஷயங்களை கேட்காம இருந்தா எப்படி? வாங்க பார்க்கலாம்.
எங்கள் பள்ளி கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக இங்கே எழும்பூரில் சமூக சேவை செய்து கொண்டிருக்கிறது. லாப நோக்கம் இல்லாமல் இந்த பள்ளி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சைபீடியா வந்து கடந்த இரண்டு ஆண்டுகளாக மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த சிறப்பு என்னென்னா, சென்னையில் இருந்த கிட்டத்தட்ட ஒரு மோர் தென் தேர்ட்டி ஸ்கூல்ஸ், முப்பது பள்ளிக்கூடம் இங்கே கலந்துட்டுருக்கு. மு எழுபத்தஞ்சு ப்ராஜெக்ட் வந்திருக்கோம். இதில் வந்து ப ப பங்கு பெற்று நல்ல முறையில் செயல்பட்ட பள்ளிகளுக்கு சிறந்த பள்ளியாக ஜட்ஜு வெளியிலேருந்து ஜட்ஜஸ் வச்சு தேர்ந்தெடுத்து கொடுக்குறோம். அது சிறப்பு என்னென்னா, இதில் எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ண எல்லாருக்குமே நாங்கள் பரிசு வழங்குகிறோம்.
மாணவர்கள் மத்தியில் வந்து அறிவியல் மனப்பான்மையை வளர்க்கக்கூடிய வகையில் நம்ம பள்ளி கடந்த இரண்டு ஆண்டுகளாக என்கரேஜ் பண்ணி அந்த பசங்களுக்கு அறிவியல் மனப்பான்மையை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக நம்ம பண்ணியிருக்கோம். இந்த வருஷம் நம்மளுடைய ஃபோக்கல் தீம் வந்து the science and technology for coexistence அப்படின்ற ஒரு ஃபோக்கல் தீமில் இயற்பியல், வேதியியல், உயிரியல் இந்த துறைகளிலெல்லாம் வந்து மாணவர்கள் வந்து பல ஆய்வு ஆய்வறிக்கைகளை வந்து சமர்ப்பித்திருக்கிறார்கள்.
இன்னைக்கு நம்ம எஸ்ஹெச்என் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு வந்திருந்தோங்க. சயின்ஸ் இடியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சயின்ஸ் எக்ஸிபிஷன் இங்க நடந்துட்டு இருந்தது. நிறைய புதுமையான விஷயங்களை வந்து ப்ராஜெக்ட்ஸா வந்து நமக்கு காமிச்சிருந்தாங்க. ரொம்ப அழகா இருந்தது. கலர்ஃபுல்லான நிறைய வீடுகள், ஒவ்வொரு விதங்களும் பார்க்கும்போது இந்த அளவுக்கு இருக்குதா அப்படிங்கிற மாதிரி வியக்க வச்ச மாதிரி இருந்தது. இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, it's tata, bye bye from Brinda.